அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் தஅzzama ஃபீ நஃப்ஸிஹி, எவன் தன்னைத்தானே பெரியவனாக கருதுகிறானோ, இன்னும் தற்பெருமையோடு யார் நடக்கிறானோ, அவ்இஹ்தால ஃபீ மஷியதிஹி, எவன் தற்பெருமையோடு நடக்கின்றானோ, இவனை இறைவன் மறுமை நாளில் சந்திக்கும் போது கடும் சினத்தோடு அவனை சந்திக்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மமதையோடு நடப்பது என்பது இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் எவ்வித வெற்றியையும் தந்துவிடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதனால் உலகத்தில் வாழும்போது தற்பெருமையோடு யார் வாழுகிறானோ, இறைவனை மறுமை நாளில் அவன் சந்திக்கும் போது கடுமையான கோபத்தில் இறைவன் இருக்கும் பொழுது அவன் சந்திப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை விட்டும் இறைவன் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.